அதிகாலை ஜெபம். அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி. இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும் அப்பா. இந்த நாளிலும் நீர் உம்முடைய புது புது கிருபையினால் என்னை நிரப்புகிறதற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. உம்முடைய இரக்கம் மிகவும் பெரியதாய் இருக்கிறதற்காக நன்றி. அனுதினமும் உம்முடைய வார்த்தையினால் என்னை உற்சாகப்படுத்தி என்னை உம்முடைய ரட்சிப்புக்குள்ளாக நடத்தி வருகிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. நான் உம்மிடத்தில் வேண்டிக் கொள்வதெல்லாம் ஒன்றே, உம்முடைய சமூகத்தையும் பிரசன்னத்தையும் விட்டு பிரியாதிருக்கும்படி செய்யும் தகப்பனே. உம்மை விட்டு விலகாமல் அனுதினமும் உம்மை முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் தேடக்கூடிய வாஞ்சையும் விருப்பத்தையும் என் இருதயத்தில் தரும்படியாக ஜெபிக்கிறேன். உம்முடைய கிருபையும் இரக்கமும் என்னையும் என் குடும்பத்தையும் அனுதினமும் சூழ்ந்து கொள்ளும்படியாக உம்மிடத்தில் ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் எங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் விபத்தும் ஏற்படாதபடிக்கு உம்முடைய கிருபையினால் வழி நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. இஸ்ரவேலை காக்கிற என் தேவன், நீர் உறங்காமல் எங்களை பாதுகாத்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன். நாசியில் சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக என்று நாங்கள் வாசித்து அறிந்திருக்கிறோமே அப்பா. உம்முடைய ஜீவ சுவாசத்தை நாசியில் ஊதி எங்களை உயிர் பெறச் செய்தவரே உம்மை துதிக்கிறேன் அப்பா. இன்றும் நாங்கள் உயிரோடு இருப்பது உம்முடைய கிருபையினாலே தகப்பனே. ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நொடியையும் எங்களுக்கு இலவசமாக கொடுத்து என்னையும் என் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து நடத்தி வருகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையில் தாவீதை போல நானும் துதி வீரனாக எழும்ப எனக்கு கிருபை செய்யுங்கப்பா. தாவீதை போல நானும் உம்முடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக ஏற்றவளாக விளங்கும்படி நீர் கிருபை செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். உம்மை அதிகமாக துதிக்க அதிகமாக போற்ற இந்த பாத்திரம் பயன்பட வேண்டும். ஒன்றுக்கும் உதவாத தகுதியற்ற என்னையும் எடுத்து நீர் பயன்படுத்தும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.